அப்பாடி, இந்த ஐபிஎல் சீசன்ல எப்படியோ முதல் வெற்றியை வந்து பதிவு பண்ணியாச்சுப்பா. இனிமேலாவது எந்த விமர்சனங்களும் இல்லாம நிம்மதியா இருக்கலாம். இப்படி வந்து மும்பை டீம் பெருமூச்சு விட்டுக்கிற மாதிரிதான் இன்னைக்கு மேட்சை எப்படியோ வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. இன்னைக்கு மும்பைக்கும் டெல்லிக்கும் நடந்த மேட்ச்ல மும்பை தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இருநூத்தி முப்பத்தி நாலு ரன் வந்து எடுத்தாங்கங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோடனே நம்ம வந்து நினைச்சிட்டோம் மும்பை நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல வந்து இன்னைக்கு பிருத்வி ஷாவும் டேவிட் வார்னரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா ஷெப்பர்டு வந்து ரொம்ப அழகா ஃபர்ஸ்ட் விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. நான் பேட்டிங்ல மட்டும் இல்லப்பா பவுலிங்லையும் பட்டைய கலப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு டேவிட் வார்னரை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பிருத்வி ஷாவும் அபிஷேக் போரலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அபிஷேக் போரல் கூட பொறுமையா தாங்க வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. ஆனா பிருத்வி ஷா வந்து வேற லெவல் அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு விளாசி தள்ளி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. ஒரு கட்டத்துல இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது எங்க டெல்லி இந்த மேட்சை வந்து ஜெயிச்சிருவாங்களோ, மும்பைக்கு சங்கு ஊதிருவாங்களோ அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. அப்பதாங்க பும்ரா வந்தாரு. பேசாம இருங்க, எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் எப்படி இப்ப விக்கெட் எடுக்கிறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா பிருத்வி ஷாவுக்கு ஒரு சூப்பரான யாக்கர் பாலை போட்டு அவரோட ஸ்டெம்பை பறக்க விட்டுட்டாரு. அவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்து கொஞ்ச நேரத்துல நல்லா விளையாண்டுட்டு இருந்த அபிஷேக் போரலே வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் டெல்லியோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் ரிஷப் பண்ட் மேலதான் வந்து இருந்துச்சு. சரிப்பா இவர் ஏதாவது வந்து பண்ணுவாரு, நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுப்பாருன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அவர் என்னன்னா கோட்ஸியோட பால்ல ஒரு ரன் எடுத்துட்டு அவர் பாட்டுக்கு வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் யார் அவுட் ஆனா என்ன, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப்ஸ் வந்து வேற லெவல் அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தாருங்க. மனுஷன் வந்து இருபத்தஞ்சே பால்ல எழுபத்தோரு ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாரு. ஆனா என்னதான் இவர் ஒத்தாளா வந்து போராடினாலும் இவருக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்ல, ஸ்கோர் அதிகமா எடுக்கணும் அப்படின்ற சுச்சுவேஷன்ல வந்து இந்த மேட்சை வந்து டெல்லினால வந்து ஜெயிக்க முடியல. இருபது ஓவர் முடிவுல இருநூத்தி அஞ்சு ரன் மட்டும்தான் வந்து எடுத்தாங்க. அதனால இந்த மேட்சை மும்பை வந்து இருபத்தி ஒன்பது ரன் வித்தியாசத்துல ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. உண்மையிலே இந்த மேட்சை மும்பை இவ்வளவு தூரம் கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு முக்கிய காரணம் கடைசி ஓவர்ல ஷெப்பர்ட் சேர்த்த ரன்னு தாங்க. ஏன்னா அந்த ஓவர்ல மட்டும் முப்பத்தி ரெண்டு ரன் எடுக்காம அவர் விட்டுருந்தாரு. கண்டிப்பா இந்த மேட்சுக்கு வந்து மும்பைக்கு சங்கு ஊதிருப்பாங்க. எப்படியோ கடைசி ஓவர்ல அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி கரெக்டான ஸ்கோரை வந்து டெல்லிக்கு கொடுத்தனாலதான் இந்த மேட்சை வந்து மும்பைனால வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. உண்மையில இப்பயாவது மும்பை ரசிகர்கள் வந்து ரொம்ப நிம்மதியா இருப்பாங்க. ஏன்னா இந்த ஐபிஎல் சீசனை பொறுத்த வரைக்கும் எல்லா டீமும் ஒரு வெற்றியாவது வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. மும்பையை பொறுத்த வரைக்கும் ஒரு வெற்றி கூட இல்லாம மூணு மேட்சும் தோத்துருந்தாங்க. இப்ப இந்த மேட்சை வந்து ஜெயிச்சது மூலமா அவங்க இனிமேலாவது கொஞ்சம் நிம்மதியா வந்து இருப்பாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனி வரப்போற மேட்ச்ல வந்து மும்பை என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.